Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, அதாவது யூனிட் எயிட் யூனிட் நைனில் கவர் ஆகிற போகிற சங்க காலத்தில் இருக்கிற சில இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, சங்ககாலம் ஆறுமுக நாவலர் வந்து யாழ்ப்பாணத்தில் பிறந்தார். தாமோதரம் பிள்ளை வந்துட்டு தாமோதர பிள்ளை யாழ்ப்பாணம். அதுக்கப்புறம் உ வே சுவாமிநாதர் இலக்கியத்தில் பனையோலை. இதெல்லாம் இதெல்லாம் அங்கங்கே பறந்துருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆறுமுக நாவலர் யாழ்ப்பாணத்துலையும் தாமோதரம் பிள்ளை யாழ்ப்பாணம், உ வே சுவாமிநாதன் வந்து இலக்கியத்தில் பனையோலையில் வந்துட்டு எழுதி அந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் அச்சிட்டார் இல்லைங்களா. இப்போ நம்ம தமிழில் கூட ஒரு உவேசான்னு பார்த்துருப்போம். அவங்க வந்து வீடு வீடாக போயிட்டு அதுக்கு வந்து பனையோலையில் இருக்கிற அரிய செய்திகளெல்லாம் எடுத்து சங்க காலத்தை பற்றி எல்லாமே அச்சிட்டு வெளியிட்டார் இல்லைங்களா. அது மாதிரி இலக்கியத்தில் பனையோலையில் வெளியிட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு சங்க காலத்தை பற்றி இங்கே என்னென்ன கல்வெட்டில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அந்த மாதிரி சொல்கிறோம். சங்க காலத்தில் கல்வெட்டில் எங்கெங்கெல்லாம் இருக்குது? கலிங்க நாட்டு அரசன் காரவேலனோட காரவேலனோட அதிகும்பா கல்வெட்டு, அப்புறம் புகழூர் கல்வெட்டு, அதுக்கப்புறம் அசோகரோட இரண்டு அல்லது பதிமூணு போராணை கல்வெட்டுலலாம் சங்க காலத்தை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு செப்பு பட்டயங்கள்னு பார்த்தா வேள்விக்குடி சின்னமனூர் செப்பேடில் சங்க காலத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பெருங்கற்கால நினைவு சின்னங்கள்னு பார்த்தா புதைவிடங்கள் நடுக்கற்கள். எங்கே புதைவிடங்கள் நடுக்கற்களில் சங்க காலத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. ஓகே, நெக்ஸ்ட்டு அகழ்வா அகழ்வாராய்ச்சியிலிருந்து பொ பொருட்கள் கிடைத்த இடங் இடங்கள் வந்து எந்த எங்கெங்கெல்லாம் அகழ்வாராய்ச்சியிலேருந்து நம்மளுக்கு அரிய பொருட்கள் கிடைச்சிருக்குன்னா ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கொடுமணல், புகார், கொற்கை, அழகன்குளம், உறையூர் இங்கெல்லாம் வந்து அகழ்வாராய்ச்சியிலிருந்து நம்மளுக்கு அரிய வந்து பொருள்கள் வந்து கிடைச்சிருக்கு. அப்புறம் இலக்கிய சான்றுகள்லாம் தொல்காப்பியம், எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண்டு கீழ்கணக்கு, பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, இதெல்லாம் இலக்கிய சான்றுகள். சங்க காலத்தில் நம்ம நம்மளோட மக்கள் வந்து எப்படி இருந்தாங்கன்றது இலக்கிய சான்றுகள் இது. ஓகேங்களா. நெக்ஸ்ட் அயல் நாட்டவரில் வந்து குறிப்பு, ஆனால் எரித்திர கடலோட பெரிப்ளஸ், அப்புறம் பிளினியோட இயற்கை வரலாறு, அப்புறம் தாலமியோட புவியியல், மெகஸ்தினிஸோட இண்டிகா, ராஜாவளி, மகா மகாவம்சம், தீபவம்சம். இதில் மெகஸ்தனிஸோட என்னது? இண்டிகா, ராஜாவளி, மகாவம்சம், தீபவம்சம். ஓகேங்களா. ஓகே, நெக்ஸ்ட்டு காலம். இப்போ சங்க காலம் வந்து எதுக்கு இடைப்பட்ட காலமாக இருக்குன்னா கிமு மூணாம் நூற்றாண்டிலிருந்து எங்கே கிமு மூணாம் நூற்றாண்டிலிருந்து கிமு மூணாம் நூற்றாண்டுலேருந்து கிபி மூணாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலம் தான் நம்ம சங்க காலம்னு சொல்கிறோம். தமிழகத்தோட புவியியல் பரப்பு அப்போ எப்படி இருந்துச்சுன்னா வடக்கே வேங்கடம், வேங்கடம்னா திருப்பதியிலிருந்து தெற்கே கன்னியாகுமரி, கிழக்கு மேற்குல கடல் இருந்துச்சு. ஓகேங்களா. காலம் வந்து சங்க காலம் வந்து இரும்பு கற்கா இரும்பு காலம்னு சொல்கிறோம். என்ன காலம்? இரும்பு காலம். தமிழ் மொழி வந்து லத்தீன் மொழி அளவிற்கு பழமையானது என்று கூறியவர். தமிழ் மொழி லத்தீன் மொழி அளவிற்கு பழமையானது என்று சொன்னவர் யார்? கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தோட தமிழ் மொழி பேராசிரியர் இருந்த ஜார்ஜ் எல் ஹார்ட். யார்? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் மொழி லத்தீன் மொழி அளவிற்கு பழமையானதுன்னு சொன்னவர் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தோட தமிழ் மொழி பேராசிரியரான ஜார்ஜ் எல் ஹார்ட். ஓகேங்களா. ஓகே, நம்ம சங்ககாலம்னாவே நம்ம என்ன நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? சேர, சோழ, பாண்டியர் இவங்க தான் நம்ம சங்க காலத்தில் முக்கியமான குறிப்பிட்ட மன்னர்கள். அவங்கள பற்றி கொஞ்சம் பார்ப்போம். ஓகே, வாங்க பார்ப்போம். சேரர் சேர அரசர்கள் பற்றி பதிற்று பத்து நிறைய இடத்துல படிச்சிருப்போம். சேர அரசர்கள் பற்றி பதிற்று பத்துன்ற நூலில் சொல்லியிருக்காங்கன்னுட்டு. கண்ணகிக்கு சிலை வைக்க இமயமலையிலிருந்து கற்கள் கொண்டு வந்தவர் யார்? சேரன் செங்குட்டுவன். எங்கிறது கண்ணகிக்கு சிலை வைக்க இமயமலையிலிருந்து கற்கள் கொண்டு வந்தவர் யார்? சேரன் செங்குட்டுவன். பத்தினி வழிபாட்டு முறை அறிமுகம் பண்ணவர் யார்? சேரன் செங்குட்டுவனோட தம்பியான இளங்கோவடிகள். பத்தினி வழிபாட்டு அறிமுகம் பண்ணவர் சேரன் செங்குட்டுவனோட தம்பியான இளங்கோவடிகள். தம் பெயரில் நாணயம், தம் பெயரில் நாணயம் சேரன் இரும்பொறை. இதெல்லாம் கொஷினில் கேட்டிருக்காங்க, நல்லா ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு சேர அரசர்கள் யார் யார் இருந்தாங்கன்னு பார்க்கணும். உதயன் சேரலாதன். யார்? உதயன் சேரலாதன், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன், சேரன் இரும்பொறை, இவங்கெல்லாம் முக்கியமான சேர அரச வம்ச அரசர்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு சேரர் பார்த்துட்டு இப்போ சோழர்கள். சோழ நாட்டின் மையப்பகுதியாக காவிரி கழிமுக பகுதி நல்லா தெரிஞ்சிருந்தான். காவிரி கழிமுக பகுதினா சோழ நாட்டோட மையப்பகுதி. கரிகாலன் வந்து சேரர், பாண்டியர் மற்றும் பதினோரு வேளிர் தலைவரின் கூட்டுப்படையை தஞ்சாவூரில் வெண்ணி என்ற சிற்றூர்கிட்ட தோற்கடிச்சிருக்கார். நல்லா பாருங்கள், கரிகாலன் வந்துட்டு சேர பாண்டியர் மற்றும் பதினோரு வேளிர் தலைவர் கூட்டுப்படையை எங்கே தோற்கடிச்சிருக்காருன்னு கொஸ்டின் கேட்கலாம். தஞ்சாவூர். தஞ்சாவூரில் முக்கியமாக எங்கே? வெண்ணி சிற்றூர் என்ற இடத்துல தோற்கடிச்சிருக்காரு. கரிகாலனோட வணிக நடவடிக்கை பற்றி எந்த நூலில் சொல்லுது? பட்டினப்பாலை. பட்டினப்பாலை யார் எழுதினவர்? யார்? பட்டினப்பாலை எழுதினவர் யார் சொல்லுங்கள்? பட்டினப்பாலை எழுதினது யார்? தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். பட்டினப்பாலை நூலை எழுதினவர் யாருன்னுட்டு. ஓகேங்களா? சரி, நானே சொல்கிறேன். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகே, கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கல்லணை. கல்லணை வந்து கற்களால் கட்டப்பட்ட தடுப்பணை. அறுபத்தொம்பதாயிரம் ஏக்கர் நிலத்தில் நீர்ப்பாசன வசதி வழங்குகிறது கல்லணை. ஓகே, அறுபத்தொம்பதாயிரம் ஏக்கருக்கு நீர்ப்பாசன வசதி வழங்குது. கல்லணை கட்டவர் யார்? கல்லணை கட்டவர் யார்? கரிகால சோழன். ஓகே, நெக்ஸ்ட்டு சோழ அரசர்கள் வந்து சில அரசர்கள் என்னென்ன சொல்லுவாங்க பாருங்க. இளஞ்சேட்சென்னி. யார்? இளஞ்சேட்சென்னி, கரிகால் வளவன், கோச்செங்கண்ணான், கிள்ளி வளவன், பெருநற் கிள்ளி, இவங்கெல்லாம் முக்கியமான சோழ அரசர்கள். ஓகே, சங்க காலத்திலிருந்து முக்கியமான சோழ அரசர்கள் தான் இவங்கெல்லாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பாண்டியர்கள் பற்றி பார்ப்போம். நெடுஞ்செழியன். சங்க காலத்தில் நெடுஞ்செழியன் வந்து மிக புகழ்பெற்ற போர் வீரர். யார்? நெடுஞ்செழியன். தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் படிச்சிருப்போம். தலையாலங்கான இடத்துல அஞ்சு வேலு நில தலைவர்களை தோற்கடிச்சார். அதனால தான் அவர் பேர் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனே வந்துச்சு. ஓகே, கொற்கையிலோட தலைவன் யார்? நெடுஞ்செழியன். இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்ட். இந்த கொற்கையின் தலைவன் நெடுஞ்செழியன். பாண்டியரோட நாணயத்தில் ஒரு புறம் யானை, இன்னொரு புறம் மீன். ஒரு புறம் யானை, இன்னொரு புறம் மீன் இருந்துச்சு. வேதப்பள்ளி நடத்தியதாக கொண்டாடும் விதமாக நாணயங்கள் வெளியிட்டவர். வேதப்பள்ளி நடத்தியதை கொண்டாடும் விதமாக நாணயங்கள் வெளியிட்டவர் யார்? முதுகுடுமி பெருவழுதி. யார்? முதுகுடுமி பெருவழுதி. ஓகே, இப்போ சேரன், சோழன், பாண்டியனுக்கு ஒரு சில பட்டங்கள் கொடுத்துருப்பாங்க. அது என்னென்ன பட்டம்னா, சேரன், சேரன்னா ஆதவன், சாரி சேரன்னா சேரன்னா ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை, இதெல்லாம் சேரரில் வரும். சோழன்னா சென்னி செம்பியன், கிள்ளி வளவன். இது அப்படி தான் படிக்கணும். இப்போ சென்னி செம்பியன், கிள்ளி வளவன், மாறன் வழுதி, செழியன் தென்னன், ஒரு நேம் மாதிரி படிக்கணும். இப்போது ஆதவன் குட்டுவன், வானவன் இரும்பொறை, அப்புறம் சென்னி செம்பியன் கிள்ளி வளவன், அப்புறம் மாறன் வழுதி, செழியன் தென்னர், இந்த மாதிரி ஒரு பேரை நம்ம வாசிப்போம்ல, அந்த மாதிரி வாசினா நம்மளுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட்டு பாண்டிய அரசர்கள் வந்து என்னென்ன சொன்னாங்கன்னா நெடியோன், நன்மாறன், நெடியோன், நன்மாறன், முதுகுடி பெருவழுதி என்ன பார்த்தோம்? இங்கே தான் பார்த்தோம். முதுகுடி பெருவழுதி முன்னாடி ஒன்று பார்த்துருக்கோம். அது என்னன்னு சொல்லுங்கள். முதுகுடி பெருவழுதி, நெடுஞ்செழியன், இதெல்லாம். ஓகே, அரசோட சின்னங்கள் என்ன இருந்துச்சு அப்போது? செங்கோல், முரசு, வெண்கொற்றா குடை, இதெல்லாம் இருந்துச்சு. அரசோட சின்னங்கள்லாம் செங்கோல், முரசு, வெண்கொற்ற குடை. ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு இப்போ பாருங்கள், சேரருக்கு என்னென்ன அவங்களோட மாலைகள், என்னென்ன பூவை சூடுனாங்க, அதுக்கப்புறம் என்னென்ன துறைமுகங்கள், என்னென்ன தலைநகரங்கள், சேர சோழ பாண்டியர், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஏரியா. நம்ம நல்லா நிறையா அட்வான்ஸ்டாக படிச்சுட்டு போவோம். ஆனால் டிஎன்பிஎஸ்சியில் சும்மா சிம்பிளாக கொஷின் கேட்டுருவாங்க. இந்த மாதிரி தடுமாறக்கூடாது, கேட்டோன்னே டக்குன்னு போடுற மாதிரி இருக்கணும். சேரர்னா பனம்பூ மாலை, சோழர்னா அத்திப்பூ மாலை, பாண்டியர்னா வேப்பம்பூ. ஞாபகம் வச்சுக்கோங்க, சேரருக்கு பனம்பூ, சோழருக்கு அத்திப்பூ, பாண்டியருக்கு வேப்பம்பூ. ஓகே, நெக்ஸ்ட்டு துறைமுகத்துக்கு சேரருக்கு முசிறி தொண்டி, சோழருக்கு புகார், பாண்டியருக்கு கொற்கை. சேரருக்கு முசிறி தொண்டி, சோழருக்கு புகார், பாண்டியருக்கு கொற்கை. இப்போ நெக்ஸ்ட்டு தலைநகர்கள், சேரருக்கு வஞ்சி கரூர், சோழருக்கு உறையூர் புகார், பாண்டியருக்கு மதுரை. இதெல்லாம் தலைநகரங்கள். ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஆய் மன்னரில் முக்கியமானவர் யார்? அதியன், திதியன், நன்னன். இதுதான் ஆய் மன்னர்கள் முக்கியமானவர்கள். வேளிர்கள் புகழ் பெற்றது ஏழு கடையேழு வள்ளல்கள் இருந்தாங்க. அவங்க யார் யார் பார்த்தீங்கன்னா பாரி, காரி, ஓரி, பேகன், ஆய், அதியமான், நல்லி. இவங்கெல்லாம் ஏழு கடையேழு வள்ளல்கள். கிளார்னா என்னன்னு சொல்லுவாங்கன்னா கிராமத் தலைவர். என்னது கிளார்னா என்னது? கிராம தலைவர். பட்டம் சூட்டப்படும் விழா அரசு கட்டிலேறுதல் அல்லது முடிசூட்டு விழான்னு சொல்லுவாங்க. பட்டம் சூட்டப்படும் விழா என்னன்னு சொல்கிறாங்க? அரசு கட்டிலேறுதல், முடிசூட்டு விழா. பட்டத்திலவரசர் கோமகன். பட்டத்திலவரசர் யார்? கோமகன். இவருக்கு இளையோர். பட்டத்திலவரசருக்கு சின்னவங்களாக இருப்பார்கள். அவங்க இளங்கோ, இளஞ்செழியன், இளஞ்சோல், சாரி இளஞ்சேரல். என்ன சொன்னாங்க? நிலவரியோட முக்கிய வருவை, நிலவரி முக்கிய வருவை, அது வந்து என்னன்னு சொன்னாங்க? இறை. நிலவரி தான் முக்கிய வரி, அது என்னன்னு சொன்னாங்க? இறை. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு அரசர் வந்து அஞ்சு விதமான கடமைகள் அரசர்கள் பின்பற்றினாங்க. முக்கியமாக இந்த அஞ்சு கடமை பின்பற்றணும். அது என்னென்னு பார்த்தோம்னா கல்வி கற்பதை ஊ ஊக்குவிக்கணும். சாரி கல்வி கற்பிப்ப கற்பதை ஊக்குவிக்கணும், சடங்குகளை நடத்துறது, பரிசு வழங்குறது, மக்களை பாதுகாத்தல், குற்றவாளிகளை தண்டிக்கிறது. இதெல்லாம் அரசரோட அஞ்சு வித கடமை. இந்த கொஷின் எப்படி கேட்குறாங்கன்னா ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. மூணு ரைட்டாக கொடுத்து தப்பு வேறு இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துட்டு இதில் எது தப்பு இல்லை எது சரின்ற மாதிரி கொஷின் கேட்குறாங்க. நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா. கல்வி கற்பதை ஊக்குவிக்கிறது, சடங்குகளை நடத்துறது, பரிசு வழங்குறது, மக்களை பாதுகாக்கிறது, குற்றவாளியை தண்டிக்கிறது, இதெல்லாம் அரசோட அஞ்சு கடமைகள். ஐம்பேராயம் குலத்தில் அஞ்சு பேர் இருந்தாங்க, எண்பேராயம் குலத்தில் எட்டு பேர் இருந்தாங்க அரசரோட அவையில். ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ படை. சங்ககாலத்தில் என்னென்ன படை இருந்துச்சு? காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படைன்னுட்டு நாலு படை இருந்துச்சு. இதில் சங்க காலத்தில் படைத்தலைவர் வந்து தானே தல தானை தலைவன் சொன்னு அழைக்கப்பட்டாங்க. படைத்தலைவரோட என்னென்னு அழைக்க சங்க காலத்தில் படைத்தலைவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்து கேட்கலாம். என்னென்னு தானை தலைவன். தோமரம்னா சற்று தொலைவில் இருந்து எதிரி மீது வீசுவது, அதுக்கு பேர் தான் தோமரம். ஆயுதம் வைக்கப்பட்டிருக்கும் இடத்துக்கு பேர் படைக்கொட்டில். தலைநகர் நீதிமன்றம், தலைநகரில் இருக்கிற நீதிமன்றம் அவை, கிராமத்தில் இருக்கிறது மன்றங்கள். ஓகேங்களா? தலைநகரத்தில் இருக்கிற நீதிமன்றத்துக்கு பேர் அவை, கிராமத்தில் இருக்கிற நீதிமன்றத்துக்கு பேர் மன்றங்கள். வாட்ரம், வாட்ரம்னா இந்த முரசு இருக்கும்ல, அதுதான் வாட்ரம். முரசு வந்துட்டு கட கடவுளாக வந்து நம்ம வந்து படைத்தலைவர் வந்து வணங்குனாங்க. நெக்ஸ்ட்டு உள்ளாட்சி நிர்வாகம். ஓகேங்களா? உள்ளாட்சி நிர்வாகம் நம்ம சங்க காலத்தில் எப்படி இருந்துச்சு? ஃபஸ்ட்டு வந்து மண்டலமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் நாடு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பெருசு மண்டலம், அது கீழே நாடு, அது கீழே கூற்றம், அது கீழே ஊர். இப்படி தான் நம்ம உள்ளாட்சி நிர்வாகம் இருந்துச்சு. ஊர் என்பது இங்கே ஊர் இருக்குது இல்லைங்களா? இந்த ஊரை வந்து கிராமத்தில் மூணாக பிரிச்சிருப்பாங்க. பேரூர், சிற்றூர், மூதூர். பேரூர்னா என்ன? ஒரு கிராமம். சிற்றூர்னா சிறிய கிராமம், மூதூர்னா பழமையான கிராமம். ஓகேங்களா? கடற்கரை நகரங்களில் பட்டினம் என பெயர். கடற்கரையோர நகரங்களுக்கு என்ன பேர்? பட்டினம். ஓகேங்களா? கடற்கரை நகரங்களுக்கு என்ன பேர்? பட்டினம். புகார் என்பது துறைமுகங்களை குறிக்கும் பொதுவான சொல். புகார்ன்றது துறைமுகங்களை குறிக்கிற பொதுவான சொல். ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இப்போ இது நம்ம தமிழ்லேயே படிச்சிருப்போம். ஐவகை நிலங்கள், அவங்களுக்கு என்னென்ன நிலம், தொழில், மக்கள், கடவுள் என்னென்னட்டு நம்ம தமிழ்லேயே பார்த்துருப்போம். இதை இது இருந்தாலும் ஒரு வாட்டி அப்படியே சும்மா வச்சுப்போம். குறிஞ்சினா மலை, மலை சார்ந்த இடம். தொழில் சே வேட்டையாடுதல், சேகரித்த மக்கள் வந்து குறவன் குறத்தியர், கடவுள் வந்து முருகன். முல்லைனா காடு, காடு சார்ந்த இடம். ஆணிரை மேய்க்கிறது அவரோட தொழில். மக்கள் வந்து ஆயர் ஆட்சியர். அவங்களோட தோ கடவுள் யாருன்னா திருமாலும் மாயோனு. மலை மேலே முருகன் இருப்பார் ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லைன்னா திருமால், காட்டில் திருமால் கோயில் வந்து திருமால் கோயிலுக்கு போகணுன்னா காடு மேடெல்லாம் ஏறி போகணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மருதம் வயலும் வயலும் சார்ந்த இடமும் வேளாண்மை, உழவன் உழத்தியர். இப்போ இந்திரன் நினச்சா தான் மழை பெய்யும், மழை பெஞ்சால் தான் நம்ம ம வயலும் வயலை சார்ந்த இடம் நல்லா வளமாக இருக்க முடியுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்தல்லாம் கடல் காடு சார்ந்த இடமும், கடல்னாவே மீன் பிடித்தல் தெரியும். அவரும் பரதர் பரத்தவர், அது வருணன், கடவுளுக்கு தெய்வம் வருணன். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ பாலைக்கு வர நிலம் வீரச் செயல்கள், மறவர் மறத்தியர் கொற்றவை. ஓகே ஓகே இதில் வந்து சங்க காலத்தில் நாற்பது பெண்பார் புலவர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. எவ்வளோ பேர்? நாற்பது பெண்பார் புலவர் வாழ்ந்திருக்காங்க. பெண்கள் வந்து சங்க காலத்தில் சுதந்திரமாக இருந்திருக்காங்க. பெற்றோர் சொத்துலேயும் பங்கு இருந்திருக்கு. எதுக்கு? பெண்களுக்கு பெற்றோர் சொத்துல பங்கு இருக்குது, சுதந்திரம் வாழ்ந்திருக்காங்க. நாற்பது பெண்பார் புலவர். சங்ககால பெண்பார் புலவர்கள் ஒரு சில பேர் சொல்கிறாங்க. யார் யாருன்னு பாருங்கள். ஔவையார், வெள்ளி வீதியார், காக்கை பாடினியார், ஆதிமந்தையார், பொன்முடியார். இவங்கெல்லாம் சங்ககால பெண்பார் புலவர்கள். மக்களோட முதன்மை கடவுள் எது? சேயோன் இல்லது முருகன். நம்ம தமிழ்நாட்டோட கடவுள்னு சொல்கிறோம்ல முருகன், அவர் தான் மக்களோட முதன்மை கடவுளாக இருந்துச்சு எப்போது? சங்க காலத்தில். வசதிமிக்க பக்கு மக்கள் வந்து மஸ்ஸின் பட்டு பருத்தி இதெல்லாம் உடுத்தினாங்க. ஓகேங்களா? சாதாரண மக்கள் வந்து பருத்தி மட்டும் உடுத்தினாங்க. கரிகாலன் வந்து ஏழிசை வல்லான், ஏழு சுரங்கள் ஏழு சுரங்களை பெரும்புலவன்னு சொல்கிறாங்க. யாரும் நம்ம கரிகாலன்னால மியூசிக் வாசிப்பார் போல. ஓ, இன்ட்ரெஸ்டிங். கரிகாலன் வந்துட்டு ஏழிசை வல்லன். என்னது? ஏழு ஸ்வரங்களோட பெரும்புலமை. பாடல் பாடும் புலவர்கள் பாணர் விரலியர். பாடல் பாடும் புலவர்கள் பாணரும் விரலியரும். நடனம் நட நடனம் நடத்தியவர் யார்? கணிகையார். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மிக முக்கியமான பண்பாட்டு அம்சமாக கூத்து நாட்டுப்புற பாடல் இருந்துச்சு. இது நம்ம முக்கியமான பண்பாட்டு அம்சமாக கூத்தும் நாட்டுப்புற பாடல் இருந்துச்சு. முத்தமிழ் என்னும் கோட்பாட்டை உருவாக்கம் வந்து சங்க காலத்தில் தான். முத்தமிழ் என்னும் கோட்பாடு எங்கே உருவாச்சு? சங்க காலத்தில் தான். ஓகேங்களா? விழாக்கள் வந்து அறுவடை அறுவடை திருநாள் பொங்கல், கார்த்திகை தீப விழா, கார்த்திகை தீப விழா வந்து இந்த தலைநகரில் வந்து இந்திர விழா இதெல்லாம் கொண்டாடினாங்க. தலைநகரில் என்னது பாருங்கள், இந்திர விழா கொண்டாடினாங்க. தலைநகரில் என்னது? இந்திர விழா. ஓகே ஓகே நெக்ஸ்ட் பார்ப்போம். இப்போ கடற்கரையோரத்தில் பொருட்கள் வைப்பதற்கு, இப்போ கடற்கரையோரத்தில் ஒரு சில பொருட்கள் அங்கெல்லாம் வைக்கணுன்னா அதுக்கு ஒரு இடம் இருந்துச்சு. அதுக்கு பேர் என்ன? சேமிப்பு கிடங்குகள். முக்கிய துறைமுகம் கலங்கரை இலங்குச்சுடர் எனும் ஒளிவிளக்கு கோபுரம். முக்கிய துறைமுகத்தில் கலங்கரை இலங்குச்சுடர் எனும் ஒளிவிளக்கு கோபுரம் இருந்துச்சு. முக்கிய இறக்குமதி, நம்ம என்னென்னலாம் இறக்குமதி பண்ணோம், என்னென்னலாம் வாங்கினோன்னா புஷ்பராகம், ஈயம், திராட்சை மது, கண்ணாடி, விலகு சாரி குதிரைகள், இதெல்லாம் நம்ம வந்துட்டு இறக்குமதி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ரோம பேரரசுக்கு பட்டு விநியோகம் செய்யப்பட்டது. நம்ம ரோம பேரரசுக்கு பட்டு கொடுத்துருக்கோம். அந்த ரோம பேரரசர் வந்து ஆரலியன். ரோம பேரரசர் வந்து ஆரலியன் பட்டு, அவர் என்ன, ரோம பேரரசர் ஆரலியன் என்ன சொல்கிறாருன்னா, பட்டு வந்து எடைக்கு எடை தங்கம் கொடுத்து பெற தகுதியானது. நம்ம பட்டுக்கு இப்போ நூறு கிலோ பட்டு இருக்குன்னா அந்த நூறு கிலோவுக்கு தங்கம் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு பட்டு நம்ம குவாலிட்டியாக இருந்துச்சு என்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் முதல் பேரங்காடி இது தெரியும், முசிறி. முதல் பேரங்காடி எது? முசிறி. ரோம் நாட்டை சேர்ந்த மூத்த பிளினி, மூத்த பிளினின்றவர் தன்னுடைய மூத்த பிளினி வந்து எழுதின நூல் தான் இயற்கை வரலாறு. மூத்த பிளினி எழுதின நூல் இயற்கை வரலாறு. அந்த நூலில் முசிறியை வந்து இந்தியாவின் முதல் பேரங்காடின்னு சொல்லியிருக்காரு. இதில் இப்படி கொஸ்டின் கேட்கலாம் பாருங்கள். இந்தியாவோட முதல் பேரங்காடி எதுன்னு கேட்டால் முசிறி. யார் சொல்லியிருக்கா? மூத்த பிளினி. எந்த நூலில் சொல்லியிருக்கா? இயற்கை வரலாறு. அவர் எந்த நாடு? ரோம் நாடு. எவ்வளோ கொஸ்டின் வருது பாருங்கள். இந்த இந்த ஒரு லைன் படித்தாவே இந்த அளவுக்கு இப்படி தான் பார்க்கணும், இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாம், இந்த மாதிரி யோசிக்கலான்ற மாதிரி நம்மளும் யோசிக்கணும். ஓகேங்களா? ரோமானியரோட குடியிருப்பு இருந்த பகுதியில் அகஸ்டஸ்க்கு கடவுள் அகஸ்டஸ் கடவுள் கோயில் கட்டப்பட்டது. எங்கே? ரோமானியா குடியிருப்பில் வந்து இருந்த முசிறியில். இதுவும் பாருங்கள், இந்த முசிறியில் தான் அகஸ்டஸ்க்கு அகஸ்டஸ்க்கு கோயில் கடவுள் கட்டு கடவுளுக்கு அகஸ்டஸ் என்ற கடவுளுக்கு கோயில் கட்டியிருக்காங்க. ஓகே ஓகே நெக்ஸ்ட் கிமு ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த பாப்பிரஸ் சிலையில் எழுதப்பட்ட ஒப்பந்த பத்திரம். கிமு ரெண்டாம் நூற்றாண்டில் பாப்பிரஸ் ஒரு ப ஒப்பந்த பத்திரம் எழுதியிருந்து எழுதி வச்சிருக்குது. அது வியன்னா அருங்காட்சியகத்தில் இருக்குது. இப்போ கூட எங்கே இருக்குது? சாரி, எங்கே இருக்குது? வியன்னா அருங்காட்சியகம். வியன்னா அருங்காட்சியகத்தில் இருக்குது. அந்த அலெக்சாண்டர் அதில் என்ன இருக்கும் ஒப்பந்த பத்திரத்துலன்னா, அலெக்சாண்ட்ராவை சேர்ந்த ஒரு வணிகர் இருக்கும். சாரி, எங்கே யார் இருக்கும்? அலெக்சாண்ட்ராவை சேர்ந்த ஒரு வணிகர் இருக்கும். முசிறியில் இருந்த ஒரு வணிகருக்கு இருந்த ஒப்பந்தம் தான் அந்த ஒப்பந்தம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு களப்பிரர்கள். களப்பிரர்கள் பார்த்தோன்னா களப்பிரர் வந்து தமிழகத்தை ரெண்டரை நூற்றாண்டு வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? களப்பிரர் காலத்திலிருந்து இலக்கிய சான்றுகள் என்னென்னா தமிழ் நாவலர் கதை, யாப்பருங்கலம், பெரிய புராணம், இதெல்லாம் இலக்கிய சான்றுகள். சங்க எங்கே இருந்தது? களப்பிரர் காலத்தில் இருந்தது. சீவக சிந்தாமணி, குண்டலகேசி இதெல்லாமே சீவகேசி சீவக சிந்தாமணி, குண்டலகேசி எல்லாமே களப்பிரர் காலத்தில் எழுதப்பட்டது. சமஸ்கிருதம், பிராகிருதம் மொழி அறிமுகம் வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இவங்க சமஸ்கிருதம், பிராகிருதம் மொழி வந்து அறிமுகம் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பிராகிருத மொழி வந்து வட்ட எழுத்தில் சமஸ்கிருதம் பிராகிருத மொழி அறிமுகம் வட்ட எழுத்து எனும் புதிய எழுத்து முறை உருவானது. சமஸ்கிருதம் பிராகிருத மொழி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போ அந்த ஸ்டேஜில் வந்து வட்ட எழுத்துன்ற ஒரு புதிய எழுத்து முறையே உருவானுச்சுன்னு சொல்கிறாங்க. அதனால களப்பிரர் காலத்தை நம்ம நார்மலாக இருண்ட காலம்னு சொல்லுவாங்க. ஆனால் இருண்ட காலம் இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு எப்படி இலக்கிய சான்றுகள், இந்த அளவுக்கு காப்பியங்கள் எப்படி உருவாகுன்றது களப்பிரர்கள் காலம் இருண்ட காலம் இல்லை.